சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கோபம், வெறுப்பு, ஒரு விரக்தியே வந்திருக்குன்னு வச்சுப்போம் ஏதோ ஒரு காரணத்தினால. அதை எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, டோட்டல் சைலன்ஸ், மௌனம். அப்போ என்ன ஆகும்னா, இது வந்து மற்றவர்களுக்கு, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சமீபத்தில் அந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங்கில் என்ன கேட்டாங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே தான் இந்த பிரச்சனை. அந்த கணவருடைய வீட்டாரோட இந்த மனைவி வந்து சில விஷயங்கள் ஒத்து போக முடியல. அது இவங்க தனியாக தான் இருக்காங்க, இவங்களுக்கு வளர்ந்த பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. பட் இவங்களால இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற அந்த சில விஷயங்கள் என்னால் ஏற்றுக்கவும் முடியல, பண்ணவும் முடியல. இவருக்கும் வந்து தெரியுது நான் என்ன காரணம்னு அதெல்லாம் சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ரொம்ப விளக்கத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. அவங்க அதெல்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு அதனால் அவங்க சொன்னபடி என்னால் பண்ண முடியல. அதில் இவருக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா தன்னுடைய உறவினர்கள் தன்னை வந்து என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த சண்டை சச்சரவு, அந்த பிரச்சனை எல்லாம் வந்ததுல இருந்து அப்படியே ஒரு விரக்தி நிலையில இருக்காரு. இப்போ வீட்டில் குழந்தைங்களோட பேசுறதுல, என்னோட பேசுறதுல அப்படியே மௌனமா இருக்கார். சண்டை போடலை, எதுவுமே சொல்லலை. சாப்பிட்றாரு, போறாரு, வராரு, அவ்வளவுதான். ஏதாவது வாங்கணும்னு சொன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துடுறாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு வார்த்தையும் யாரோடையும் பேசுறது இல்லை. அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம வந்து பெரிய தப்பு எதுவுமே பண்ணலை. இல்லை அவர் பேசலாம், நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது, செய்யக்கூடாதுன்னு அப்படி பேசினா கூட எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஒண்ணுமே பேசல. அப்ப அது வெறுப்பினுடைய உச்சியில இருக்காரா, அது என்னன்னே எனக்கு புரியல. ஒரு விரக்தியோட இருக்காரா, ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால சில நேரங்கள்ல நம்ம அடுத்தவங்கள ஒரு அது வந்து கொடுமைப்படுத்துற மாதிரி இருக்கும். நான் பேசவே மாட்டேன், என் மனசுல வருத்தம் இருக்கு, நான் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னா அந்த வருத்தத்தை சரி செய்து கொள்ள கூட விருப்பம் இல்லைன்ற மாதிரி ஆயிடும். ஸோ அது நியாயமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா வீட்டில் இருக்கிற மற்றவங்க அவங்களுடைய உணர்வுகளையும் நம்ம மதிக்கணும். உங்களுக்கு சிலது பிடிக்காம இருக்குன்னா சொல்லுங்க. பேசி அதை வெளியில கொட்டிட்டா அந்த பிரச்சனை தீருதோ இல்லையோ, அந்த மன வலிகள் கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் கொஞ்சம் நார்மலாக நீங்கள் இருக்கலாம். இல்லைன்னா அந்த உறவு என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. சுத்தமாக பேசவே இல்லைன்னா எப்படி அது வந்து வளர முடியும்? அதனால அந்த மௌனம் என்பது இதுக்கு ஒரு தீர்வு கிடையாது. இதனால எந்த தீர்வும் கிடைக்காது. பேசி தீர்த்து கொள்வது இந்த மாதிரி சூழ்நிலைகளில் சிறப்பாக இருக்கும்.